உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அருப்புக்கோட்டை அருகில் உள்ள பாளையம்பட்டி தீர்த்தக்கரை ஸ்ரீ சிவசக்தி அருள் பெற்ற ஸ்ரீ ராமலிங்க தேவேந்திர சித்தர் கோவிலின் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது திருவிழாவிற்காக இன்று வருகை தந்திருக்கிறோம். வருடாபிஷேக விழாவிற்கு இந்த நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அம்மா வெள்ளையம்மாள் அவர்களிடம் ஒரு சில விவரங்கள் தெரிவதற்காக வருகை தந்திருக்கிறோம்.
சொல்லு.
அம்மா வணக்கம். அம்மா சொல்லுங்கம்மா, அதாவது இந்த ராமலிங்க சுவாமிகளோட உருவாக்கம் எப்படி, இதோட சிறப்பு என்ன, ஏன் இவருக்கு வந்து இந்த இடத்துல நம்ம கோயில் கட்டி கும்பிட்டுருக்கோம்?
வணக்கம்.
குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்திருக்காரு. என்ன கா எந்த அடிப்படையில் இவருக்கு இந்த இடத்துல நம்ம கோயில் கட்டி வணங்குறோம், அவரோட வரலாறு என்ன?
இது வந்து கோவில் வந்து நாங்கள் கட்டலை. அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றுலேயே அவர் சீவசமாதி ஆனப்போ அங்கே கட்டியிருந்திருக்காங்க. கட்டி அவங்க வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஆறாவது தலைமுறைன்னா ஆறு தலைமுறை கும்பிட்டு வந்திருக்காங்க. சீர் சிறப்பமாக செய்யாமல் ஒரு சில நாள் மட்டும் அப்படி அந்த மாதிரி கும்பிட்டு அப்படியே விட்டுட்டே வந்திருக்காங்க. அது வந்து அந்த கோவில் வந்து ஒற்றை இதெல்லாம் அடைஞ்சு ரொம்ப இதாக சிதில் அடைஞ்சு அப்படி கிடந்தது.
கொஞ்ச நேரம் அமைதியா. சிதிலடைஞ்சு போச்சு.
அப்போ எனக்கு வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு ஆறாவது தலைமுறையில் என்னை வந்து எடுத்துக்கட்டி எனக்கு கும்பாசத்தை நீ நடத்தணும்னு சொன்னார். அப்போ ஆறாவது தலைமுறைன்னு சொல்லும்போது அப்போ நான் எடுத்து பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஆறாவது தலைமுறைன்னா அதுக்கு முன்னாடி உள்ள அஞ்சு தலைமுறையும் எனக்கு தெரியாது. எங்கள் மாமா தெரியும், அதுக்கு மேலே இருக்கிற மூணு நாலு தலைமுறையும் எனக்கு தெரியாது.
தெரியாது. கண்டிப்பாக.
அப்போ அதுக்கு ஒவ்வொன்றா நான் பார்க்கும்போது ஒவ்வொரு தலைமுறையும் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் ரெண்டாவது தலைமுறை வந்து சங்கரலிங்கம் சொல்லிங்கிற பேர் வந்து எனக்கே தெரியாது.
ஓ ஆ
அது ஆனால் அந்த பத்திரம் பழைய பத்திரம். எங்கள் வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல தான் கட்டணும். ஆனால் பழைய பத்திரம் எங்கள் வீட்டில் கிடந்தது.
ஓ
அந்த பத்திரத்தை வந்து நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது அந்த பத்திரம் எனக்கு கை கண்ணுக்கு என் வீட்டிலே கிடைக்கிது.
ம் கிடைக்குது கிடைக்குது. ஆ
அந்த பத்திரத்தை எடுத்து பார்க்குறேன், அந்த சங்கரலிங்கம் பேர் வருது. அப்போ ஆறு தலைமுறை எனக்கு தெரிஞ்சது.
ஓ
அப்போ நம்மளை தான் இவர் தாத்தா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு.
ஆ
நான் ஆனால் வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் முடிஞ்சது. அதுலேருந்து நான் இங்கே வந்து கோயிலுக்கு வர அமாவாசை பௌர்ணமி இது சிறப்பு நடத்திட்டு சாமி கும்பிட்டு போவேன், அன்னதானம் கொடுத்துட்டு.
இல்லைம்மா, இப்போ இவர் வந்து ராமலிங்க சித்தர் இருக்கார் இல்லையா, அவர் நம்ம சமூகம்தான் அப்படின்னு எப்படி உங்களுக்கு தெரிய வருது?
ம் நாங்கள் வந்து அவங்க எங்கள் வாரிசு பூராமே அவங்க பேர் தான் வைப்போம். இங்கே தான் தலை மொட்டை போடுவோம், காது குத்துறது எல்லாமே இங்கே தான்.
ஆ ஆ ஆ
எங்களுடைய முன்னோர்கள் தானே அது.
ஓ
ஆ எங்களுடைய முன்னோர்கள்ங்கும்போது நம்ம இனம் தானே.
ஆ
அதுலேயும் வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய சமுதாயம் அவர்
ஓ ஓ அதுக்கும் தனி உரிமை கொண்டாடுறாங்க.
ஒரு ஆமாம் கொண்டாடி ஒரு பிரச்சனையெல்லாம் நடந்தது, நடந்து ஜெயிச்சிருக்கோம்.
ஓ அதில் ஜெயிச்சிட்டீங்க.
அதில் வந்து டிஎஸ்பி எஸ்பி வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களை அடித்த அந்த எங்கள் கூட சண்டை ஓட்ட சமுதாயத்து கூட இது வந்து கோவில்னா எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும், இது வந்து ஒரு சித்தருங்கிறது ஒரு மனிதர், அப்போ அவர் எந்த சமுதாயத்துக்குரியவர்னு கண்டுபிடிச்சு அந்த சமுதாயத்தில் ஒப்படைங்கன்னு சொல்லி எஸ்பி வந்து என் டிஎஸ்பிக்கு சொல்லிட்டார்.
ஆ ஆ ஆ சித்தர். ஆ ஆ ஆர்டர் போடுறாரு. ஆ
ஆமாம். அப்போ அவர் வந்து உடனே வந்து இங்கே விசாரித்து எல்லாத்தையும் பார்க்கும்போது, எக்கா இது உங்கள் கோயில் தான்
ஆ ஆ யார் சொல்கிறா?
டிஎஸ்பி.
ஓ சரி.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு பாதுகாப்புக்கு போலீஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நாளடைவில் என்ன சொன்னாங்கன்னா, உறுதி ஆன உடனே அவங்க இது உங்கள் கோயில் தான்க்கா, யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் கும்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
உறுதியாகுது. ஐயா ராமலிங்க சித்தர் இருக்கார் இல்லையா, அவர் அது அதாவது சித்தர்னா எப்படி, எந்த அடிப்படையில் அவர் சித்தராக வர்றாரு?
ம். சித்தர்னா அவர் வந்து நிறைய வைத்தியம் பார்த்துருந்துருக்காரு.
வைத்தியர்.
பாளையம்பட்டியில் அவர் வந்து வைத்தியம் பார்த்துருக்காரு.
பாளையம்பட்டியில் தனியாக வைத்தியம் பார்க்குறாரா இல்லை வேற ஏதாவது?
முதல்ல தனியாக ஒரு கை பிடிச்சா சரியாகிறது, ஒரு சின்ன சின்ன மருத்துவ மருத்துவத்தை வந்து கொடுத்துக்கிட்டு வந்திருக்காரு. ஒரு முட்டு வலி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே சேதுபதி மகாராஜாவுக்கு போய்கிட்டு இவருடைய பணி தெரியுது.
ஆ அந்த சின்ன சின்ன வைத்தியம் பார்க்கும்போது செய்தி போகுது. ஓ
அப்போ அவர் வந்து இவரை வர வச்சு, சரி நீங்கள் வந்து ஒரு அரசுக்கு கீழே இருந்து இதை செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு அங்கேயே பாளையம்பட்டியிலேயே மண்டபம் இது வீடு எல்லாமே கொடுத்து அவருக்கு கீழே ஒரு வேலையாள் மாதிரி வச்சு செய்ய செயல்படுத்தியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய நோய் நொடிகள் இந்த கிராமங்களில் வரவும் வந்திருக்கு.
தீர்த்து வைக்கப்படுது.
அப்போ அந்த இடம் பத்தலைங்கிறதுனால தான் இந்த தீர்த்தக்கரை இந்த ஏரியாவை அவர் எழுதி கொடு கொடுக்குறாங்க.
ஏரியாவை ஒதுக்கி கொடுக்குறாரு. ஆ ஆ
கொடுத்து இந்த ஏரியாவுக்கு ஒரு பட்டயம் போட்டு அவர் பேரில் கொடுத்துருக்காங்க, ஐயா பேரில்.
ஆ ராமலிங்க ஐயா பேரில் பட்டயம் உங்கள்கிட்ட இருக்கா?
பட்டயம் வந்து இங்கே கோயிலில் அந்த ஒன்றுக்கு ஒன்று அந்த சமுக்கமாக இருந்தது.
ஆ
அந்த பட்டயத்தை வந்து ஒரு பட்டயம் இங்கே இருந்திருக்கு, ஒரு பட்டயம் கவர்மெண்ட்டில் இருக்குது, ஒரு பட்டயம் வந்து மகாராஜா அரண்மனையில் இருந்திருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அரண்மனையில் இருந்ததை காவலாளிகள் எடுத்து ப படித்து பார்த்துருக்காங்க.
ஆ
படித்து பார்த்துட்டு தான் இந்த சமுதாயத்துக்கு இவங்களுக்கு கொடுத்ததை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு அந்த இடத்துக்குள்ள அந்த பாளையம்பட்டியில் இருந்த பத்து குடும்பத்தையும் வெளியேற்றுறாங்க.
ஓ ஆ ம்
ரெண்டு மூணு சமுதாயங்கள் சேர்ந்து இந்த பத்து குடும்பத்தையும் வெளியேற்றிடுறாங்க.
ஆ
வெளியேறினா இவங்க வந்து அருப்புக்கோட்டைக்கு தஞ்சம் புகுந்துடுறாங்க அந்த பத்து குடும்பமும்.
ஆ
அப்போ இங்கே வந்து அந்த தாத்தாவுடைய மூணாவது வாரிசு இங்கே அருப்புக்கோட்டைக்கு வந்துடுறாங்க.
மூணாவது தலைமுறை.
மூணாவது தலைமுறைகள் வந்து இங்கே அருப்புக்கோட்டைக்கு வந்துடுறாங்க.
ஆ ஆ
அதனால அந்த வகையில் வந்து மலைகள் இல்லாத காரணத்தினால அவரவர் இந்த தச்சு வேலை பார்க்கறதுனால அங்கிட்ட அங்கிட்டு வெளியூருக்கு போயிடுறாங்க.
ஆ ஆ
அப்படி வந்து ஒத்துமையாக இருந்து கும்பிடுறதுக்கான சான்ஸ் கிடைக்கல.
கிடைக்கல கிடைக்கல.
அவங்கவுங்க அவங்கவுங்க வந்து கும்பிட்டு போயிட்டே இருந்தாங்க. இப்போ நான் வந்து எப்பயும் வருவேன் அமாவாசை.
நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க?
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு தான்.
House wife.
ஆமாம்.
ஐயா
அவர் வந்து ரயில்வேல எக்ஸ்பிரஸ் டிரைவராக இருந்தாங்க, லோக்கோ பைலட்டு.
சூப்பர் சூப்பர்.
ஆமாம்.
ஆ அருமை. இப்போ நீங்கள் இதை எடுத்து செய்யணும் அப்படின்ற நோக்கம் எப்படி உங்களுக்கு வருது?
எப்படி வந்தேன்னா, நான் வந்து சூளக்கரையில் வந்து வீடு பிடிச்சி இருக்கேன். பிள்ளைங்களை விருதுநகரில் ஸ்கூலில் சேர்த்துருக்கேன்.
ஆ ஆ
அப்போ தான் இவர் வாராங்க. எங்கள் மாமா மாதிரி வந்து எனக்கு வந்து சொன்னார், நான் வந்து இருட்டுக்குள்ளே இருக்கேன், எனக்கு வந்து விளக்கு போடணும், என் நீங்கள் தான் ஆறாவது தலைமுறையில் என்னைய எடுத்து கட்டி எனக்கு வந்து கும்பாபிஷேகம் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு.
ஓ
அப்போ நான் எல்லாருக்கிட்டையும் நம்ம வாரிசுகள் சொந்த பந்தங்கத்திட்ட சொல்கிறேன்.
சொந்த பந்தங்கள்ட்ட.
சரி சரின்னு எல்லாரும் ஒத்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதெல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து வந்தாங்க.
ஆ ஆ
அதனால் நானும் ஏற்பாடு பண்ணி செஞ்சேன். இப்போ வந்து எல்லாருமே வர்றாங்க.
ம்
எல்லா த எல்லாருமே சொந்த பந்தங்கள் எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு இப்போ எல்லாம் நாங்கள் கும்பாபிஷேகம் நடத்தி இதிலேருந்து நாங்கள் இப்போ வருஷ அபிஷேகம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம்
மற்ற சமூகங்கள்லாம் இந்த இதுக்கு வந்து போகிறாங்களாமா எப்படி?
இல்லை அனைத்து சமுதாயமும் வர்றாங்க.
ஓகே, ரொம்ப
அமாவாசை அன்னைக்கெல்லாம் அனைத்து சமுதாயம் வந்து தியானம் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
ம்
மற்றவங்களோட ஒத்துழைப்பு இருக்குது.
இருக்கு, எல்லாரோடைய ஒத்துழைப்பும் இருக்கு. ம்
சரி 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 சரிம்மா. ஓகே, மிக்க நன்றி அம்மா உங்களுடைய தகவலுக்கு. குறிப்பாக இந்த இதை எடுத்து நீங்கள் அடுத்தடுத்த ஒரு சுற்றுலா தலமாக இது உருவாக வேண்டும்.
ம்
அதுக்கு எங்கள் ஊடகம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.